ரொம்ப சின்ன ஒரு ஸ்பேஸாக தான் இருக்கு வீடு.
ஆமாம், ரெண்டு பெட்ரூமு, அங்கே இன்னொரு சின்ன பெட்ரூமு, மூணு, அவ்வளோதான்.
ஆ, ஆ. ஆ, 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 ஆ.
இதுக்கெல்லாம்
பயங்கர வேர்த்திருக்கா சார். இது பூஜை பண்ணதுங்களா? சாம்பிராணி போக.
இல்லை, சு நான் ஜென்ரலாக கொஞ்சம் சுடு தண்ணியில் குளிப்பேன்.
ஓ.
அது அப்புறம் பூஜை பண்ணுறது சுடு தண்ணி, அதில் அப்படி.
ஆ. அதான் நாங்கள் வந்ததுலேருந்து பார்த்தோம். அந்த ஒரு அவ்வளோ ஒரு ஈடுபாடா அந்த பக்தி பயம் அப்படிங்கிறதுல.
ஆ சின்ன வயசுலேருந்தே எல்லாம் பெரியவங்க சொல்லி கொடுத்தது, எங்கள் தாத்தா சொல்லி கொடுத்தது.
ஆஹ. ஆ, ஆ. தினந்தோறும் இருக்கும் இந்த மாதிரி பூஜை அப்படிங்க பண்ணுறது.
ஆ தினந்தோறும் தினந்தோறும் காலைல.
ஆனால் வீட்டுக்குள்ளே வந்தாலே திரும்புகிற பக்கம்லாம் வந்து ஏதாச்சும் ஒரு ஸ்டேச்சு இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு சாமி புகைப்படங்களை தான் பார்க்க முடியுது.
ஆ ஆ ஆ அதுதான் சொன்னேன். எங்கள் சின்ன நம்ம ஆக்சுவலாகவே நம்ம எங்கள் நாங்கள் பாரம்பரியமாகவே ஒரு வைஷ்ணவர் சார்ந்தவங்க. ஸோ பெருமாள்ன்றது எங்களுக்கு குலதெய்வம். ஸோ எங்கள் தாத்தா வந்து என்னுடைய அப்பாவுடைய அப்பாவெல்லாம் அந்த பெருமாள் கோயில், மதுரை வீரன் கோயில், அதுக்கெல்லாம் பூஜை செஞ்சு அவங்கக்கிட்ட அப்படியே பழகி அப்படியே வந்தது தான்.
ஆஹா. ஆஹா. ஆ. ஓகே. நாங்கள் கூட பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டோம்.
ம்
கீழே நிறைய பேர் சாப்பிட்றாங்க. வரவங்களுக்கு டெய்லியும் இது இருக்குமா சார்? ஆ.
இது ஆக்சுவலாக கொரோனா டைமில் ஆரம்பித்தேங்க.
ஆ.
கோவிட் டைமில் நான் ஸ்டேட் பிரசிடெண்ட் ஆனோடனே இந்த கிச்சன் ஆரம்பித்தோம்.
ஆ. ஆ.
அப்போ மோடி கிச்சன் ஆரம்பித்தோம்.
ஓ. ஆ.
ஸோ அந்த கிச்சன் இன்றைக்கி வரலும் கண்டினியூ ஆகிட்டு இருக்குது.
ஆ.
அது சரி, நம்ம கண்டினியூவாக காலைல இப்போ ஏன்னா திடீர்னு வெளியூர்லேருந்தெல்லாம் வருவாங்க, மதுரை, நாமக்கல், அங்கே இருந்தால் கோயம்புத்தூர்லேருந்தான் வருவாங்க.
ஆ. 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 ஆ.
ஸோ அவங்க பக்கத்தில் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு இறங்கி அப்படியே இங்கே வந்துடுவாங்க.
ஆமாம். ஆ. ஆ.
ஸோ அவங்களுக்கு உணவு, ஸோ டீ, காஃபி இல்லை மூணு வேளையும் எப்போ வந்தாலும், நான் இருந்தாலும் இல்லைனாலும் கூட யார் வந்தாலும் அவங்க சாப்பிட்லாம்.
ஆ. காலையில் மட்டுங்களா இல்லை மூணு வேளை? ஓ. ஆ.
இங்கே எங்கள் ஆஃபீஸ் இயங்கிகிட்டு இருக்கும், எங்கள் ஆளுங்க இருப்பாங்க.
ஆ.
யார் வந்தாலும் இப்போது ஏதாவது கிரீவன்ஸுக்கு வர்றாங்க, காலேஜ் லெட்டருக்கு வர்றாங்க, அவங்க வந்து எங்கள் ஆஃபீஸில் கொடுத்துட்டு சாப்பிட்டு தான் போகணுன்றது எல்லாருமே.
பரவாயில்ல.
இது நாங்கள் பெரியவங்ககிட்ட இருந்து கற்றுறது. நீங்கள் சொன்னீங்கல்ல, நான் சொன்னேன்ல உங்களுக்கு யாரை பிடிக்கும் இன்ஸ்பிரேஷன், ஒரு எம்ஜிஆர் அவர்கள் சொல்லுவாங்க, அவங்க வீட்டுக்கு போனால் யாரு கூட சாப்பிடாம வர முடியாது, வயிறார சாப்பிடணும் அப்படின்னு.
வயிறார பசி ஆத்துறது. ஒரு பாரத பிரதமர் வந்து அன்னைக்கு உங்க வீட்டுக்கு வரும்போது எந்த அளவுக்கு ஒரு மகிழ்ச்சியா இருந்துச்சு? இந்த மாதிரி நிறைய பேர் வருவாங்க, வெளியில சந்திக்கிறது வேற. அன்னைக்கு ஒரு இல்லத்துக்கு டெல்லிக்கு.
ஓ, பிரதமர் வர்றதுன்றது ஒரு பெரிய விஷயந்தாங்க. அது குறிப்பாக நம்ம தமிழர் ஒருத்தர் வீட்டில் வந்து தமிழ் பண்டிகையை கொண்டாடும் பொழுது நான் நம்ம வாழ்க்கையில் அந்த மாதிரி ஒரு சந்திப்பு, அந்த மாதிரி ஒரு என்ன எக்ஸ்ப்ரெஸ் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு சந்தோஷம். ஏன்னா ஒரு பிரதமர் வந்து சாதாரண ஒரு நம்ம வீட்டில் வந்து பொங்கல் கொண்டாடுறாருன்றது எவ்வளோ பெரிய ஒரு காட்ஸ் கிஃப்ட்டு தான் அது. அப்படி வந்து அவர் கொண்டாடும் பொழுது எங்கள் ஃபேமிலி, கட்சிக்காரங்க, அங்கே வந்த விருந்தினர்கள் எல்லாரும் ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். தமிழ் மேலே, குறிப்பாக தமிழர்களுடைய பண்பாடு, தமிழர்களுடைய அந்த பண்டிகைகளில் இந்த அளவுக்கு அவருக்கு நாட்டம் இருக்கிறது, ஒரு பிடிப்பு இருக்கிறது என்பதை அது காட்டுச்சு.
உங்க மேல இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பாசமா இருப்பாரோ? என்ன சொல்லி கூப்பிடுவார்?
இல்லை, ஜென்ரலாக தமிழர்கள் மேலேயே பாசமாக தான் இருப்பார் எல்லார் மேலேயும்.
அது ஒரே அமைச்சர்.
எப்பயுமே முருகன் பையா அப்படிம்பார்.
பையா.
அது நல்லா ஒரு தன்னுடைய குழந்தை எப்படி வச்சுருப்பாங்களோ அந்த மாதிரி வச்சுருக்காரு.
ஆ, ஆ, ஆ. Okay sir.
போகலாம், நமக்கு டைம் ஆகுது.
ஐயோ! ஆ, ஆ. Okay, okay.
ம்
இப்ப சமீப நாட்களா இந்த தோற்றத்துல பார்க்க முடியுது சார். என்ன சார் காரணம்?
அது ஒன்றும் இல்லைங்க, கோயிலுக்கு போயிருந்தேன் திருப்பதிக்கு.
Okay, okay.
சரி, நம்ம ஒரு முடி காணிக்கை கொடுத்துருந்தேன்.
முடி காணிக்கைங்களா? ஆ, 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 ஆ.
அதனால சரி கொஞ்சம் ஒரு கேப் ஒன்று, வெயில் காலம் இல்லை, அதனால் ஒரு கேப் ஒன்று போடுவோம்.
ஆ, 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 ஆ. ஆமா, ஆமா.
ஒருத்தர் கொடுத்தாரு, போட்டு பாருங்கள் நல்லா இருக்கான்னு நான் கேட்டார்.
ஆ, ஆ.
சரி போட்டு பார்த்தா நல்லா இருந்தது.
ஆ, ஆ.
சரி அது அப்படியே வச்சாச்சு.
இந்த வீடு வாடகைக்குங்களா? இல்ல சொந்த அலாட்மென்ட் வா வாடகை தான்.
இல்லை கவர்மெண்ட் அலாட்மெண்ட்டுங்க, காட வாடகை. ஆ அதாவது கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு ரெண்டல் அக்கமடேஷன் கொடுப்பாங்க.
ஆ. ஓகே. ஆ, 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 ஆ.
அவங்க சர்வீஸ் இருக்கிற வரலும் இங்கே இது பண்ணிக்கலாம்.
ஆ, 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 ஆ.
அதுதான்.